தமிழ்நாடு வந்து இப்போது இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு கொலைகார மாநிலமாக, ஒரு பாலியல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல வீடியோக்களில் இது குறித்து பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் தமிழ்நாட்டில் இப்பொழுது, அதுவும் தலைநகர் சென்னையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ இந்த அதிர்வலைக்கு யாரெல்லாம் வாய் திறந்து பேசினார்கள், யாரெல்லாம் வாய் திறக்காமல் காந்தி மடத்து குரங்குகளைப் போல அமைதி காத்தார்கள் என்பது குறித்தெல்லாம் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தலைநகர் சென்னையில் உலக பிரசித்தி பெற்ற ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு, அதுதான் அண்ணா யூனிவர்சிட்டி. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் பயின்ற மாணவிக்கு தான் ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது. இந்த விஷயம்தான் இன்னைக்கு தமிழகம் மட்டுமல்லாது உலக அளவில் பெரும் பேசுபொருளாகவும் ஆங்காங்கே போராட்டங்கள் எல்லாம் வெடித்திருக்கிறது. மாணவிக்கு அங்கே என்ன நேர்ந்தது என்பது குறித்து முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது அந்த மாணவி அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ல தான் தங்கி படிக்கிறாங்க. அதே கல்லூரியை சேர்ந்த மாணவனும் அங்கேயே தான் வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் அமர்ந்து ஒரு இடத்துல உட்காந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு இரவு ஒரு 8 மணி 9க்குள்ளாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு நபர் ஒருத்தர் என்ன பண்றாரு, இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத ஒரு வீடியோ எடுக்கிறாரு. ஸோ வீடியோ எடுத்து என்ன பண்றாரு, அவங்கள மிரட்டுறாரு. இது போல வந்து நீங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். ஸோ நான் சொல்றதுக்கெல்லாம் நீங்க உடன்பாடு ஆகலை அப்படின்னா, எனக்கு ஒத்து வரலை அப்படின்னா இந்த வீடியோவை உங்க வீட்டுக்கு அனுப்பிடுவேன், அப்புறம் காலேஜுக்கெல்லாம் அந்த வீடியோவை நான் அனுப்பிடுவேன், ரெண்டாவது சமூக வலைதளங்களெல்லாம் நான் இதை வந்து பரவி போட்டுருவேன். ஸோ அதனால நான் சொல்றதெல்லாம் நீ அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து மிரட்டுறாரு. அந்த பையனை அங்கிருந்து அடிச்சு விரட்டுறாரு. யார் இந்த நபர்? மூன்றாவது நபர். விரட்டும் பொழுது அந்த பொண்ணு எவ்வளவோ கெஞ்சியும் கேட்டு கூட ஈவு இறக்கம் இல்லாமல் அந்த பெண்ணோடு பாலியல் வன்கொடுமை நடந்ததாக அந்த பெண்ணே வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம வந்து அவன் போன்ல என்ன சொல்றான், சார் இதை பேசிட்டு இருக்கேன் சார், இது முடிஞ்சிடும் சார், ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த பெண்ணும் வந்து இதை வந்து தன்னுடைய கம்ப்ளைண்ட்ல வந்து பதிவு பண்றாங்க. என்னோடு வந்து என்னை மிரட்டும் பொழுது வந்து அந்த டைம்ல வந்து ஒரு ஃபோன் கால் வந்தது, அந்த ஃபோன் காலில் வந்து இந்த நபர் பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, யாருடா அந்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஞானசேகரன் என்கின்ற ஒரு நபர்.
யார் இந்த ஞானசேகரன் அப்படின்னாக்கா, சைதை கிழக்கு தொகுதியினுடைய திமுகவினுடைய மாணவரணி துணை அமைப்பாளராக இருக்கிறார் என்று அவரே தான் சொல்றார். யார்? ஞானசேகரனே தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற பக்கங்கள்ல வந்து தான் ஒரு திமுகவை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு. அதுவும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர், சைதையினாலே முக்கிய பிரமுகர், ஒரு காலகட்டத்துல சைதை காக்கிட்டுன்னு ஒருத்தர் இருந்தாரு. ஸோ அந்த கிட்டு மறைவுக்கு பிறகு அந்த இடத்துல வந்து வளர்ந்து வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியன். இந்த மா சுப்பிரமணியனோடு இந்த ஞானசேகரன் என்பவர் மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். எந்த அளவுக்கு நெருக்கமா இருக்கிறார் அப்படின்னா, ஞானசேகரன் வந்து வீட்டுக்கு போய் பிரியாணி சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறாரு. மாசு அவர்கள் எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் வந்து ஒரு போர்ப்படை தளபதி போல இந்த ஞானசேகரன் பின்னாடியே வராரு. ஸோ இந்த அளவுக்கு நெருக்கமா இருக்கிறாரு. ஞானசேகரன் திமுகவை சார்ந்தவர் தான் என்பதற்கான எல்லா ஆதாரத்தையும் ஞானசேகரன் அவர்களுடைய அந்த சமூக வலைதள பக்கத்தில் இருந்தே எடுத்து இன்னைக்கு சமூக வலைதளம் முழுவதும் வந்து அந்த செய்திகள் பரவி கொண்டிருக்கிறது. மாசு அவர்கள் எந்த அளவுக்கு இந்த ஞானசேகரன் அவர்களோடு வந்து ரொம்ப தொடர்புல இருந்தாரு அப்படிங்கிறதுக்கான எல்லா போட்டோஸும் நம்ம பார்த்திருப்போம். ஸோ இந்த சம்பவம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு நடந்த ஒரு கொடுமை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமை. அது எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம வந்து அதை வந்து மறக்கவும் முடியாது. ஸோ இதை கடந்து போகவும் முடியாது. ஸோ அவனுக்கு உண்டான தண்டனை கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். ஒரு பெண் மீது ஒரு பாலியல் குற்றம் இழைக்கக்கூடிய எந்த நபராக இருந்தாலும் அவருக்கு உண்டான அந்த தண்டனையை சட்டம் பெற்றுத்தர வேண்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரி, இவர் திமுகவை சார்ந்தவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக எவ்வளவு முயற்சிக்குது. ஆனா பாருங்க, அந்த முயற்சியிலிருந்து அவங்களால ஜெயிக்க முடியல, அதுல தோற்றுதான் போகிறார்கள். துரைமுருகன் ஒரு படி மேல போய் அவர் திமுக சார்ந்தவர் இல்லை, உறுப்பினர் இல்லை அப்படின்றாங்க. ஸோ உறுப்பினர் இல்லாதவர் வீட்டுக்குத்தான் போய் மாசு வந்து பிரியாணி சாப்பிட்றாரா? ரொம்ப நெருக்கமா இருக்கிறார். ஒரு சாதாரண ஒரு சாமானியன் வந்து ஒரு அமைச்சரோடு இந்த அளவுக்கு நெருக்கமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு சிலர்லாம் என்ன பேசிக்கிறாங்க, அந்த போன்ல பேசிக்கிட்டு இருந்தார் இல்லையா, இதோ முடிஞ்சிருச்சு சார், யாரு அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹேஷ்டேக்லாம் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு சந்தேகம் வலுக்குது, யாரு அந்த சாரு? இந்த சார் அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியாகவே இருந்தாலும் கூட, ஸோ இன்னைக்கு இது சம்பந்தமா பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல பேசிட்டு என்ன சொல்றாரு, பெண்ணினுடைய எஃப்ஐஆர் அது உண்மையிலேயே வந்து ஒரு பேசுபொருளாக மாறியது அண்ணாமலை அவர்கள் பேசிய பிறகுதான். ஒரு அந்த பாலியல் குற்ற வழக்கில் சம்பந்தப்பட்ட பெண்ணினுடைய பெயரோ அவருடைய தொலைபேசி எண்ணோ அவருடைய அட்ரஸ் எதுவுமே வந்து பப்ளிஷ் பண்ணக்கூடாது, எதையும் வெளியே கொண்டு வரக்கூடாது என்று சட்டங்கள் இருந்தாலும் கூட அந்த எஃப்ஐஆர் தகவல், அந்த பெண் பற்றிய முழு தகவலும் இங்கே வெளிவந்திருக்கிறது என்றால் யார் இதை வெளியிட்டது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன் இதை வெளியிடுறாங்கன்னா, இந்த பாலியல் குற்ற வழக்கு பின்னாடி பல பிரமுகர்கள் அதுவும் இருக்கலாம், இதிலும் அதிலும் திமுகவை சார்ந்தவர்கள் இதில் ஏதேனும் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் என்பதற்காக இந்த பெண்ணினுடைய அந்த அட்ரஸ் எல்லாம் நம்ம வெளியில விட்டுட்டோம் அப்படின்னா, ஸோ இதை வந்து கொஞ்சம் அடுத்து வந்து சாட்சி சொல்ல வரக்கூடிய பெண்களுக்கு, தானாக முன் வந்து புகார் அளிக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு அச்சுறுத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பெண்ணுடைய எஃப்ஐஆரை லீக் அவுட் பண்ணது காவல்துறை. நம்ம என்ன கேட்கிறோம், அந்த லீக் அவுட் பண்ணார் இல்லையா அந்த காவல்துறை அதிகாரி, அவர் வீட்லயும் ஒரு பெண் இருக்குல்ல, அந்த பெண்ணுக்கு ஒருவேளை இது போன்ற ஒரு பாலியல் குற்றம் நடந்திருந்தா இப்படி பொது வெளியில அந்த எஃப்ஐஆரை லீக் அவுட் பண்ணியிருப்பாரா? அதற்குத்தான் நீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து தமிழ்நாடு அரசுக்கு நறுக்கென்று ஒரு கொட்டு கொட்டியதும் இல்லாமல் தமிழ்நாடு அரசை காரி உமிழ்ந்திருக்கிறது, காவல்துறையை காரி உமிழ்ந்திருக்கிறது. இந்த விஷயத்தில் எப்படி எஃப்ஐஆர் வெளியே லீக் ஆனது? சும்மா இந்த பிஎன்எஸ் சட்டம் வந்ததுனால லாக் அவுட் பண்ண முடியல, அதெல்லாம் சும்மா பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கடுமையாக சாடி இருக்கிறது. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இந்த விஷயத்துல. மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய எஃப்ஐஆர் இன்னி வரைக்கும் யாராலையும் பார்க்க முடியல. ஒரு படுகொலை சம்பவத்தினுடைய எஃப்ஐஆர் வழக்கே வந்து யாராலையும் பார்க்க முடியல அப்படிங்கிற போது, ஒரு பாலியல் குற்ற வழக்கில் சம்பந்தப்பட்ட இந்த எஃப்ஐஆர் வழக்கு எவ்வளவு பாதுகாக்க வேண்டும், ஆனால் அவற்றையெல்லாம் பாதுகாக்க தவறிவிட்டு அதை பொதுவெளியில் வந்து எல்லாருக்கும் வந்து பிரகடனப்படுத்தி காட்டிவிட்டு இப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஒரு சின்ன மிஸ்டேக்கா வந்து கமிஷனர் சென்னை மாநகரத்தினுடைய ஆணையர் சொல்றாரு, காவல் ஆணையர் வந்து இல்ல அது வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு, அது இப்போ பிஎன்எஸ்ல மாறிடுச்சு, அதுல அந்த தொழில்நுட்ப கோளாறமாக. என்ன சார் இது? உங்க குடும்பத்துல இது போல ஒரு சம்பவம் ஏற்பட்டுருச்சுன்னா இப்படிதான் நீங்க ரிலாக்ஸா உட்காந்து பேசுவீங்களா? பேச மாட்டீங்கல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி உட்காந்து நீங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல ரொம்பவும் கேஷுவலா ஒரு யதார்த்தமா ஒரு தெனாவுட்டா சொல்லுவாங்களே அந்த மாதிரி பேசுறீங்க. ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாள், நீங்க வந்து பிரஸ் மீட்டை முதல்ல பேசுனதே தப்பு, நீதிமன்றம் அதுக்கும் உங்களை நறுக்குன்னு ஒரு குட்டு வச்சிருக்கு. ஸோ என்ன சொல்லியிருக்கணும், விசாரணை நடைபெற்று வருகிறது, ஸோ இது குறித்து இப்போ எதுவும் பேச முடியாது, விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட பிறகு நாங்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறோம் என்று சொல்லியிருந்தால் நீங்கள் ஒரு நல்ல காவலர், ஒரு நல்ல ஆணையர். ஆனால் நீங்கள் யாரையோ காப்பாற்றுவதற்காக ஒரே ஒரு குற்றவாளி இவர்தான், இவர் மட்டும்தான் இது சம்பந்தப்பட்டிருக்கிறார், இவரையும் கைது செய்து விட்டோம் என்று பேசியது எதற்காக? யாரை காப்பாற்றுவதற்காக? சோ அப்போ உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தது யாரு? அப்ப பின்னாடி இருக்கக்கூடிய குற்றவாளி யாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவல் ஆணையருக்கு தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குல்லவா? ஸோ அதனால தான் என்ன பண்ணாங்க நீதிமன்றம், இந்த வழக்கை நீங்க விசாரிக்கிற பொய்ஷி எல்லாம் போதும், இந்த வழக்கை நீங்க விசாரிச்சோன்னு நீங்க கிழிக்க வேண்டாம், இந்த வழக்கை யாரு விசாரிக்கணுமோ அவங்க விசாரிக்கணும், முதல்ல நீங்க ஃபைலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை காவல் ஆணையரிடமிருந்து இந்த வழக்கு ஒரு சிறப்பு குழுவிடம் இந்த வழக்கு சென்றிருக்கிறது. சரி, பாஜக ஒரு பக்கம் போராடுது, தவெக போராடுது, அதிமுக போராடுது, ஒரு சில கட்சிகள் எல்லாம் அங்கங்க சீமான், நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான்லாம் வந்து போராடுறாரு. இதுல தமிழ்நாட்டுல எதுக்கு எடுத்தாலும் புரட்சி பேசுவாங்க, புடலங்கா பேசுறவங்க எல்லாம் எங்க ஆளை காணோம்? ஓ, அவங்கெல்லாம் வந்து எதிர்கட்சியா இருந்தா மட்டும்தான் வந்து பேசுவாங்க, ஆளுங்கட்சியா இருந்தா பேச மாட்டாங்க. ஏன்னா எல்லார் வாயிலையும் பேண்டேஜ் போட்டு ஒட்டி வச்சிருக்கு. 5 வருஷத்துக்கு இவர்களெல்லாம் திமுகவினுடைய குத்தகை பேச்சாளர்கள். இவங்க எதிர்கட்சியா இருந்தா மட்டும்தான் பேசுவாங்க. காரி துப்புறாங்க இந்த போராளிகள். அந்த போராளி யார் யாருன்றதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். சத்யராஜ், நடிகர் சூர்யா, நடிகர் கார்த்திக், சித்தார்த்து, வெற்றிமாறன், அப்புறம் அந்த ப ரஞ்சித்து, இப்படி இப்போ லொட்டு லொசுக்கு புடலங்கான்னு பல போராளிகள்லாம் அந்த அதிமுக ஆட்சி இருக்கும்போது கடந்த காலங்கள்ல வந்து இந்த கருத்து பேசின இந்த கரப்பாம்பூச்சி பசங்கள்லாம் இப்போ எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல. இதுல ஒரு படி மேல போயிட்டு இந்த கோமகன்னு ஒரு கோமாளி, இந்த கோமாளி பாட்டெல்லாம் பாடி சுத்திக்கிட்டு இருந்தான் கடந்த காலங்கள்ல. இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கு, ஒரு பாட்டு பாடி சுத்த காணுங்க. சரிங்க, இவனுங்க தான் வாடகைக்கு வாய விடுறவனுங்கன்னு பார்த்தா மணிப்பூர்ல கலவரம், மணிப்பூர்ல ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டுட்டாள். ஐயோ, அப்போ உடனே போராடணுங்க. வாங்க உடனே விளக்கு எடுத்துப்போம், வீதி வீதியா போவோம். ஏன்னா அது பெண் இல்லையா? தமிழ்நாட்டுல பெண்கள் பாதிக்கப்பட்டா மட்டும் ஏன் நம்ம குரல் கொடுக்க மாட்டோம்? ஏன்னா இங்க நம்ம ஆட்சி செய்யறோம்ல, நம்ம மாநிலத்தை எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. அப்படி இருக்கும்போது நம்மளே எப்படிங்க அந்த ஆட்சிக்கு எதிராக போராடுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியை சார்ந்த ஒரு மகளிர் அணி அவங்க என்னடான்னா ஒரே ஒரு ட்விட்டர் மட்டும் போட்டுட்டு அவங்களும் கடந்து போயிட்டாங்க. சரி, கூட்டணி கட்சி தான் இதை பத்தியாவது வாய் திறக்கும்னு பார்த்தா கூட்டணி கட்சி எல்லாம் வரக்கூடிய 2026ல அவங்க ஓனரு சீட்டு கீட்டு கம்மியா கொடுத்துட்டா என்ன பண்றது? நீங்க தான் அப்பவே வந்து எங்க அரசுக்கு எதிராக போராட்டம் எல்லாம் பண்ணீங்க, அறிக்கையெல்லாம் கொடுத்தீங்கல்ல, உங்களுக்கு நாங்க எப்படி சீட்டு கொடுக்க முடியும்? இதனால எங்களுக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா அப்படின்னு கேட்டுறக்கூடாதுல்ல. அந்த ஓனருடைய மனசு நோகாம இருக்கணுங்கிறதுக்காக நோகாம நோன்பு கும்பிடுறாங்க ஒரு சில கட்சி தலைவர்கள். அது ஏங்க ஒரு சில கட்சி தலைவர்கள்? விசிகா, இந்த கட்சி வித்த கம்யூனிஸ்ட், இது காங்கிரஸ், இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மற்ற மாநிலங்கள்ல எந்த ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா வாய் இங்க இருந்து வண்ணாரப்பேட்டை வரைக்கும் கிழியும். ஆனா கூட்டணி கட்சியில இந்த சம்பவம் நடந்ததுனால இதை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு வாய் கிடையாது. இந்த பரோட்டா வீச்சு இதெல்லாம் பேசுவானுங்க ஒரு சில பேர், நிறைய பேர் இருக்கானுங்க. இந்த சமூக போராளி, குறுக்கு போராளி, இவனுங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் இன்னைக்கு எங்க போனானுங்கன்னே தெரிலங்க. ஆனா களத்துல போராடுறது யாருன்னு பார்த்தா பாஜக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி, ஒரு சில கட்சிகள் அமைப்புகள் தான் போராடுது. அதுலயும் இந்த மாதர்கள் சங்கம்னு ஒரு கம்யூனிஸ்ட்ல ஒரு குரூப் சுத்துங்க, அந்த குரூப் எங்க போச்சுன்னே தெரியல. ஸோ இந்த பெண்ணுக்கு நேர்ந்த இந்த பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது மனதளவில் உடலளவில் ஏற்பட்டிருந்தாலும் கூட மனதளவில் எஃப்ஐஆரை வந்து லீக் அவுட் பண்ணி அந்த பெண்ணுக்கு மனதளவில் பாலியல் வன்முறை கொடுத்தது இந்த தமிழ்நாடு காவல்துறை. இந்த பெண்ணினுடைய குரலுக்கு, இந்த பெண்ணினுடைய நீதி கேட்டு போராடாதவர்கள் எல்லாம் ஒரு வகையில் குற்றவாளிகளே. அண்ணாமலை வந்து ஒரு கோமாளித்தனமா இப்படி பேசி இப்படி இப்படி அடிச்சுக்கிட்டாரு, இது ஒரு கோமாளி அரசியல் என்று பேசக்கூடிய எஸ்.வி. சேகர் போன்ற கோமாளிகள் கடந்த காலங்கள்ல மக்களுக்காக நீங்கள் செய்தது என்ன? மக்கள் பிரச்சனைக்காக நீங்கள் வீதியில் வந்து போராடி இருக்கீங்களா? மக்களுடைய பிரச்சனைக்கு ஏதாவது குரல் கொடுத்திருக்கிறீங்களா? இன்னைக்கு திமுகவினுடைய விசுவாசியா நீங்க இருக்கிறதுனால அண்ணாமலையுடைய போராட்டத்தை நீங்க வந்து குறை சொல்றீங்களே, இப்ப அதை தான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாரும். என்று அண்ணாமலையை கோமாளி என்று விமர்சனம் செய்யக்கூடிய எஸ்.வி. சேகரா இருக்கட்டும், எந்த நபரா இருக்கட்டும், ஒருவேளை உங்க வீட்டுல இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை நடந்தாலும் கூட அண்ணாமலை இதைத்தான் செய்திருப்பாரே தவிர உங்களை மாதிரி உக்காந்து கோமாளித்தனமா பேசிக்கிட்டு இருக்க மாட்டாரு. பிரச்சனை என்ன நடந்தது, ஏது நடந்தது, அந்த பெண்ணுக்கு ஆதரவா குரல் கொடுத்து பேசுங்கடானா அண்ணாமலை சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டதை கேலி கிண்டலை பண்றீங்க. உங்க வீட்டுல எல்லாம் பொம்பளை பிள்ளை இல்ல, உங்க வீட்டுல எல்லாம் பொம்பளை பசங்க இல்ல, உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா இப்படிதான் பேசிக்கிட்டு கருத்து சொல்லிக்கிட்டு இருப்பீங்களா? தமிழ்நாடு மெல்ல மெல்ல ஒரு கொலைகார மாநிலமாக, ஒரு பாலியல் வன்கொடுமை மாநிலமாக மாறி வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இவற்றிலெல்லாம் மக்களிருந்து விடுபட வேண்டும் என்றால் மக்கள் மக்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த அரசு வந்து மக்களை காப்பாற்றும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த காவல்துறை உங்களை காப்பாற்றும் என்று நினைக்காதீர்கள். உங்களுடைய பெண் பிள்ளைகளை நீங்கள் பாதுகாப்பாக வளர்த்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு சமூகத்தில் நடக்கக்கூடிய இது போன்ற நிகழ்வுகளை எடுத்துச் சொல்லி எப்படி பாதுகாப்பாக பெண்கள் இருக்க வேண்டும், வளர வேண்டும், வாழ வேண்டும் என்பது குறித்தெல்லாம் அவர்களுக்கு வீட்டிலே வகுப்பெடுத்து இந்த சமுதாயத்தில் தலைநிமிரச் செய்யுங்கள். ஸோ தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.